வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜூலை 12. தலைப்பு: சங்கத்தின் நோக்கம். முற்காலத்தில் கல்வி வாய்ப்பு குறைவாகவும் தொழில் வாய்ப்பு பெற்றோர்கள் மூலமாகவும் இருந்ததால் இளமை நோன்பு, இல்லறம், அகத்தவம், முழுமைப்பேறு எனும் பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் நான்கும் பிரிவுபட்டே இயங்கி வந்தன. இப்போது கல்வி வாய்ப்பு பெருகிவிட்டது. தொழில்கள், விஞ்ஞான கருவிகள், இயந்திரங்கள் மூலம் எவரும் எத்தொழிலையும் புரியலாம் என்ற நிலை வந்துவிட்டது. வயதாலும் அறிவாலும் வளர்ச்சியில்லா நிலையில் இருந்து கொண்டு மயக்க நிலையில் வாழ்பவர்களுக்கு பக்தி யோகம் அவசியம்தான். ஆனால் இல்லற வாழ்வுக்கு வந்த பின்னர் படிப்படியாக ராஜயோகமும் ஞான யோகமும் இணைத்து கொள்ள வேண்டியவையே. இல்லறத்தாரிடம் சூத்திரன், அதாவது உழைப்பாளி, வைசியன், அதாவது வாணிகன், சத்திரியன், அதாவது ஆட்சியாளன், பிராமணன், மெய்ப்பொருள் உணர்ந்தோன் என்ற நான்கு செல்வாக்குகளும் இக்காலத்தில் ஒன்று கூடிவிட்டன போல் பக்தி யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் நான்கும் இல்லறத்தாரிடம் ஒன்று கூட வேண்டும். அதாவது மனவளக்கலையாகிய ராஜயோகமும் மெய்ப்பொருள் உணர்வு எனும் ஞான யோகமும் இல்லறத்தார்களுக்கு அவர்கள் வாழ்வோடு வந்து இணையும் வாய்ப்பு இக்காலத்தில் உருவாக வேண்டும், பெருக வேண்டும். இல்லறம் புரியும் பெரும்பாலோரிடம் இத்தகைய தேவை உணர்வு உருவாகி ததும்பிக் கொண்டிருக்கிறது. அத்தேவைக்கேற்ப வாய்ப்பு கிட்டாமையால் அவர்கள் அறிவுத்தேக்கமும் திசை மாற்றமும் சமுதாய வாழ்வில் பலவித கொந்தளிப்பு நிலைகளாகவும் உருவாகி பெருகி வருகின்றன.
இந்த நிலைமை உணர்ந்து வேண்டுவோருக்கும் தகுதி உடையோர்களுக்கும் இல்லறத்திலேயே ராஜயோகம் பயின்று ஞானயோகம் என்ற முழுமை பேறு அடைய உதவி செய்யும் கடமையே உலக சமுதாய சேவா சங்கத்தின் பெரு நோக்கமாகும். அருட்தந்தை வாழ்க வளமுடன். தொடரும்.